ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா எங்கள் அம்மாவோட குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம். மொத மொத நானு, என் பாப்பா, எங்கள் அம்மா, என் ஹஸ்பண்டு கல்யாணம் முடிச்சு நாங்கள் இப்போ தான் போகிறோம். பாப்பா பிறந்தனால நாங்கள் இப்போ தான் போகிறோம். எங்கள் அம்மா சாமிக்கு மாலை வாங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. சாமிக்கு, எனக்கு, எங்கள் அம்மா எல்லாத்துக்கும் மாலை பூ வாங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க.
ஓ மக்களே, என் மகன் கேசரி வாங்கிட்டு வரேன். இதான்
கோபுரம் எப்படி தெரியுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கேயா தெரியுவ?
அந்த இருக்கு பாரு.
சீலத்தூர் கோபுரம் இதுதான்.
போடியெல்லாம் போகுது.
அந்த தண்ணி இவ்வளோ வருதுன்னா அந்த பாலத்துல தண்ணி ஓடாதா? இல்லாட்டா நம்ம இறக்கத்துல ஏறி ஏறி போகணும், அங்கே தண்ணி ஓடாதா?
அம்மா
பாதி ஆட்டம் முங்கிருச்சு தண்ணியில.
இப்போ வந்து பாட்டு எப்படிமா இருந்துச்சு மாத.
பாதி ஆட்டம் முங்கிருச்சு தண்ணினால இறங்கிட்டு பயந்துக்கிட்டு
அதனாலதான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ எடுக்கல. ரொம்ப பயங்கரமா இருக்கு.
குழந்தைக்காக நான் இறங்கிட்டேன்.
இந்த சைடு மம்சாபுரம் சைடெல்லாம் வர்றவங்க பார்த்து வாங்க. உள்ளக்க பாதி ஆட்டோ அண்ணாந்து போகிற மாதிரி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இதெல்லாம் கேட்கணும்னா போய் தலையெழுத்துல இருக்கு.
இப்போ நம்ம வந்து கோயிலுக்குள்ள போக போகிறோம். அதில் எப்படி இருக்கு, அந்த ரோடு எப்படி இருக்கோ தெரியல. மழை பெஞ்சனால நாங்கள் இப்போக்குள்ள வரல. எங்கள் அம்மா போன மாதம் வந்திருப்பாங்க, அவங்களோட யூடியூப் சேனல்ல கூட போட்டிருப்பாங்க.
அன்னையில தண்ணி மேயெல்லாம் தெரியாதுமா. அண்ணன் தண்ணி மேயா
இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல, இனிமே தான் போய் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏவா? அண்ணன் தண்ணி மேயலானே. ஏய் ரோடு
நான் சொன்ன ரோடை இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு.
இந்த ரோட்லயா போகணும்?
எவ்வளோ மோசமாக இருக்கு பாருங்க. இதுக்குள்ளதான் கோயில் இருக்கு.
என்ன உள்ள ரொம்ப மோசமா இருக்கா?
எப்படி போகிறதுன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். இனிமே தான் பார்க்கணும். இல்லாட்டி நடந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் உள்ளே போகணும்.
இறங்கணும்.
தெரில
இங்கிட்டு
ஆட்டோ எப்படி வருதுன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வருதோ உள்ளக்க
அது இருக்கு உள்ள 10 கிலோமீட்டர் 12 கிலோமீட்டர் போகணும்.
12 கிலோமீட்டர் போகணுமா?
ஏய் அது உள்ள அவனால தள்ள முடியலன்னா இங்க லைட்டா சகதி ரொம்ப லைட்டா தள்ளி விடணுமா?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வர முடியல, இப்போ உள்ளக்க தள்ளிடுறாங்க. ரொம்ப சகதியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எப்படி தள்ளி விட்றாங்க தெரில. பின்னாடி என் ஹஸ்பண்ட் போயிருக்காங்க, பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். மேலே ஃப்ரெண்ட்ஸ் ஒரு தாத்தா வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆட்டோ நல்லா நின்றுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த தாத்தா இருக்கிறனால தான் கொஞ்சம் உள்ளக்க வர்ற மாதிரி இருக்குது. அந்த தாத்தாவும் என் ஹஸ்பண்டும் ஹெல்ப் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஆட்டோலாம் இன்னும் வர மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் போய் ஹெல்ப் பண்ணுறோம் சொன்னாலும் அண்ணன் விட மாட்டேங்கிறான். இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆப்ரேஷன் பண்ணி குழந்த பத்தனால நீ வர வேண்டாம், அம்மாவும் வர வேண்டாம் அந்த சொன்னான். அதனால் என் ஹஸ்பண்டும் ஒரு தாத்தா மட்டும் தான் ஹெல்ப் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மணி எத்தனையா?
மணி 12:30.
பூஜை நடந்து ஏன் பூஜை நடந்துருக்குடா?
சாமி கும்பிட்டு கிளம்பி
பூஜை நடக்கிறதுக்கு தான் கொஞ்சம் லேட்டாகும். பூஜை நடக்கும்.
ஒரு மணிக்கு
போன 12 மணிக்கு நடத்துனாங்க.
வெளியே விட்டு வராரு அப்ப.
கஷ்டங்களை தாண்டி கோயிலுக்குள்ள வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஆட்டோவை கழுவிக்கிட்டு இருக்கோம். கோயிலுக்கு வந்தாச்சு. இன்னும் சாமி கும்பிட்டு கிளம்பணும்.
பிரச்சனை பிரச்சனை இல்லை. வந்தாரா? அடுத்து சாமி மறுக்க நிற்கிறேன். சாதி எனக்கு இருக்கு. நான் பண்ணா இல்லையா கேட்பேன் போட்டா. என்ன சம்பவம்?
இதை பிடிங்க.
இல்லடா.
எதை பிடிங்களா?
வீடியோ.
இது பிடிச்சிடுது. இது மூஞ்சில எடுத்துச்சுனாங்க.
என்னம்மா, என்ன பிரச்சனை?
அப்படியே மேலே வரையும் எடுங்க.
மேல குதிரை தெரியுதா? மேல மேல குதிரை.
சாமியும் காட்டுங்க மேலே. அப்படிதான்.
தெரியுது தெரியுது.
சாமி கும்பிட்டு போய்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனா எப்படி நிறைஞ்சு தண்ணி வெளியில வருது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க எப்படி வருதுன்னு அழகா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்மையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
டியூ போட்டு எவ்வளோ நான் கட்டுறோமா கேட்பா.
எப்படியோ கோயில் போயிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சகதியா இருந்துச்சு. ஆட்டோ வேற உள்ளக்க பதிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு.
10 லட்சம் 10 லட்ச ரூபா போட்டா
நிறைய பேர் ஹெல்ப் பண்ணி ஹெல்ப் பண்ணி தான் கோயிலுக்கு எப்படியோ போயிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இல்லைண்ணே, 10 வருஷம் இருக்கு, 10 லட்ச ரூபாய்க்கா?
ஆனால் நீங்கள் எல்லாருமே குலதெய்வம் கோயில் போயிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ தடைகள் வந்தாலும் அவர் பார்த்து நம்மளை கூட்டு போய் நல்லபடியாக சாமியை கும்பிட்டு அனுப்பி விட்ருவார் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ சரிண்ணே. இப்போ எனக்கு ஒரு சின்ன டவுட், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? அந்த பழைய வீடெல்லாம் வாங்குறாங்க, நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணலாமா?
நீங்கள் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு 4 பேர் இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நாங்கள் நம்பவே இல்லை ஆட்டோ அந்த பாதையிலேருந்து வரும்னு சொல்லி.
அதுதானே என்னண்ணே, ஒருத்தவங்க வந்து என்ன பழைய வீடுலாம் எப்படிண்ணே அப்படிம்பாங்க.
ஆனால் எப்படியோ வந்துருச்சு. எல்லாருமே ஹெல்ப் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்.
வேற பாப்பா போய் நல்லா போய் காமிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ்.
எனக்கு ஒரே ஒரு டவுட் நம்ம ஏற்கனவே இப்போ சோழமல்லால வந்து ஒரு வீடு.
Thank you friends.